வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் தமிழக அரசின் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொங்கல் பரிசில் கரும்பு, வேஷ்டி, சேலை, ஒரு கிலோ ஜீனி, ஒரு கிலோ பச்சரிசி இடம்பெற்றிருந்தது. பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் ரா. மாணிக்கவாசகம், திருப்பத்தூர் ஒன்றிய குழு தலைவர் திருமதி கோகிலா நாராயணன் கார்த்திகேயன், வார்டு கவுன்சிலர்கள் திருமதி ராஜேஸ்வரி சேகர், ஹரி சரண்யா, வட்ட வழங்கல் அலுவலர் திரு மல்லிகா அர்ஜுனா ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் பொங்கல் பரிசுகளை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்தனர். வழக்கம் போல் தமிழக அரசு பரிசு தொகை அறிவிக்கும் என்று எதிர்பார்த்து இருந்த நிலையில் இந்த ஆண்டு அது இல்லாமல் போனது வருத்தத்தை அளிப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.